சரி, என் குடும்பம் நான் வேர்பற்றி கனிகளை தேசத்திலே, குடும்பத்திலே, உலகத்திற்கும் சபைக்கும் நான் கனிகளை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், நான் வேர் பற்றும்படிக்கு, என்னுடைய ஸ்திரத்தன்மை உறுதியாக்கும்படிக்கு நான் செய்ய வேண்டிய ரெண்டு முக்கியமான காரியங்கள் வாசிக்கலாம். எரேமியா பதினேழாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனம் வாசிங்க.
கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து
கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து
கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும்
அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் அவன் கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையா இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான அவன் மரத்தை போல் இருப்பானாம்.
மழை தாழ்ச்சியான வருத்தமின்றி மரத்தை போல் இருப்பான்.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் உங்கள் குடும்பம் கனி கொடுக்க முடியாமல் அல்லது நீங்கள் கனியை வெளிப்படுத்த முடியாமல் இருக்கிறீர்கள் என்று சொன்னால், நீங்கள் எப்பொழுதும் கனி கொடுக்கும்படியான வாழ்க்கைக்கு நீங்கள் வாழ வேண்டும் அல்லது நடக்க வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு நாளும் தண்ணீர் அண்டையில நாட்டப்பட்ட ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை உங்களுக்கு கட்டாயம் தேவை. ஆமென் சொல்லுங்களேன் சத்தமா. என் ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் கனி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், தண்ணீர் ஓரமாய் நாட்டப்பட்ட மரமாய் என்னுடைய வேர்களானது அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்களேன். இந்த தண்ணீர் அண்டை என்பது ரெண்டு விதத்திற்கு நான் உங்களுக்கு அடையாளப்படுத்த விடு விரும்புகிறேன். ஒன்று, இந்த தண்ணீர் என்பது பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. ஆமென் சொல்லுங்களேன் சத்தமா. ஜீவன் நதியினாலுமே ஆவியானவர் தான், ஜீவன் தண்ணீரினாலும் ஆவியானவர் தான். எப்படி சுத்தினாலும் இந்த ஆவிக்குரிய தண்ணீர் என்பது பரிசுத்த ஆவியாய் நமக்குள்ளே ஊற்றப்படுகிறது. ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய ஆவி நம்மளுடைய உள்ளங்களிலே ஊற்றப்பட்டிருக்கிறதா. ஆமென் சொல்லுங்க. இந்த ஆவி ஊற்றப்பட்ட உடனே நாம் நல்லா கவனிங்க, நாம் ஒரு தண்ணீர் அண்டைக்கு நேராக நடப்படுகிற மரமாக ஆண்டவர் நம்மை நடுகிறார். நட்டப்பட்ட பின்பு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் வளர்வதற்கு இந்த தண்ணீரானது வேர்களிலே பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஒரு மரத்தை நீங்க வைக்கிறீங்க வைங்களேன், உங்க வீட்டோரத்துல ஒரு மரம் வைக்கிறீங்க, அதுக்கு நீங்க தண்ணியே ஊத்தாம தண்ணியே இல்லாத ஒரு இடத்துல நல்ல ஆழமா தோண்டி வச்சீங்கன்னா மரம் வளருமா வளராதா? பசுமையா இருக்குமா இருக்காதா? கனி கொடுக்குமா கொடுக்காதா? அப்போ அந்த மரம் வளர் வளர்வதற்கும் அந்த மரமானது நாம் எதிர்பார்க்கிற கனியை கொடுப்பதற்கும் அந்த மரத்துக்கு ஒண்ணு தேவை. எது தேவை?
மிக முக்கியமாய் தண்ணீர் தேவை. அல்லேலூயா. ரெண்டாவது சூரிய வெளிச்சம், அப்புறம் அந்த மண்ணுக்கு ஏற்ற காரியங்கள், ம-, மர உரங்கள். ஏன்னா நீங்களாம் இந்த பகுதியில் இருக்கிறதா உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை. ஆகிலும் ஒரு மரத்திற்கு கனி விடுவதற்கு அதிக முக்கியமாய் தேவைப்படுகிறது தண்ணீர் ஓடை உள்ள தண்ணீர் அண்டையில நாட்டப்படுகிற ஒரு அனுபவம் வேண்டும். தேவனுடைய பிள்ளைகள் கனிகளை தப்பாமல் கொடுப்பதற்கு உங்களுடைய குடும்பம் மழை தாழ்ச்சியான நேரங்களிலும், அதாவது மழை பெய்யாத ஆண்டுகளிலும் கூட நீங்கள் கனி கொடுக்கிற அளவுக்கு உங்களுடைய வேர்கள், வேர்கள் என்பது நீங்கள் தான். பக்கத்து பசங்க, நீங்க தான் வேரு, நீங்க தான் மரம், நீங்க தான் இலை, நீங்க தான் கொடுக்க போற கனி. அல்லேலூயா. எல்லாம் உங்களை குறிச்சுதான் வேதம் சொல்லுது. அல்லேலூயா. நீங்கள் வேர் பற்றினவர்களாய் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதாய் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் ஆவியானவர் ஒவ்வொரு நிமிடமும் உங்களை தொட்டுக்கொண்டே இருப்பார். உங்கள் மரமானது பச்சை பசேல் என்று இருக்க வேண்டியதற்காக அவர் உங்களுக்குள்ளாக அல்லது மரம் அந்த தண்ணீரை இழுக்கும்படிக்கு ஏதோ ஒரு தொடர்பு இருந்து கொண்டே இருக்கும். இந்த ஆவிக்குரிய தொடர்பு உங்களோடு கூட இருக்க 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 எப்போதும் பசுமை தப்பாமல் கனிகள், எப்போதும் பசுமை தப்பாமல் கனிகள், வாய்க்கால்கள் ஓரத்திலே நடப்பட்ட மரம் நானே, என் வேர்கள் தண்ணீருக்குள் இலையுதிரா மரம் நான். தம்பி, நீ டெம்போக்கே போவாத, கீழே இருந்துட்டு திடீர்னு பாட்டு நிப்ப பாடுற நேரம் இல்லை. அல்லேலூயா. அழகாய் தந்தை அவர்கள் பாடுகிறார். பெர்க்மான்ஸ் ஃபாதர் அழகா பாடுறார். எப்போதும் பசுமை தப்பாமல் கனிகள். அதுக்கு சொல்லிட்டு அப்படியே பாடுறாரு, வாய்க்கால்கள் ஓரத்திலே எஸ் நடப்பட்ட மரம் நானே, என் வேர்கள் தண்ணீருக்குள் இலையுதிரா மரம் நான். நீங்களா அப்படிதான் இருக்க போறீங்க. ஆமென் சொல்லுங்களேன். நீங்கள் தண்ணீர் அண்டையில வைக்கப்பட்ட ஒரு மரமா இருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்க கவலையே பட வேணாம். உங்களுக்கான எல்லா தேவைகளையும் இந்த பரிசுத்த ஆவியானவர் இருக்கின்ற இந்த ஜீவ நதி, இந்த ஜீவ தண்ணீர் உங்களை தொட்டு கொண்டே இருக்கும், உங்களை நடத்தி கொண்டே இருக்கும், உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கும், உங்களை ஆளுகை செய்து கொண்டிருக்கும். உங்களுடைய கனிகளை சரியான நேரத்திலே கனிகளை கொடுக்கும்படிக்கு தேவன் ஆசீர்வதிப்பார். கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லி பெற்றுக் கொள்ளுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுடைய ஒரே ஒரு காரியம், உங்கள் வேர்கள் தண்ணீர் அண்டையில இருக்கணும். இந்த பரிசுத்தாவியனோடு கூட எசைஞ்சு வாழணும். அப்படின்னா என்னன்னா, உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்றேனே, நீங்க நடக்கும் பொழுது என்ன பண்ணணும்? ஆவியானவரோடு பேசணும். ரே பாலா காமாரா தாரா பாலா ஷட்டுரா ரே கால் பாலா தாரா காரா பா. நடக்கும் போதெல்லாம், விவசாயம் பண்ணும் போதெல்லாம், வேலை செய்யும் போதெல்லாம், குழம்பு வைக்கும் போதெல்லாம், குழம்புல உப்பு போடும் போதெல்லாம், மிளகாத்தூளை போடும் போதெல்லாம், பா வீட்டுல இருக்கிற பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது, என்ன பண்ணாலும் சரி, நீங்கள் ஆவியானவரோடு கூட நாட்டப்பட்ட மரமாய் வேர்களாய் இருப்பீர்கள் என்று சொன்னால் அவரோடு கூட பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். நீங்க பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னா போதும், அவர் உங்க பக்கத்திலேயே வருவார். நீங்க கேட்கறதுக்கு முன்னுமே, நீங்கள் பேசுவதற்கு முன்னுமே, ஜெபிப்பதற்கு முன்னுமே சகலவற்றையும் அறிந்திருக்கிற தேவன் உங்களுக்கான ஏற்ற காலத்திலே ஆசீர்வாதமான மழையை உங்களுடைய மரமானது பச்சையான மரமாக, கனிகளை கொடுக்கிற மரமாக ஆச்சரியமாய் வைப்பார். அல்லேலூயா. அழகா சங்கீதக்காரன் சொல்றான். நான் இன்னொன்னு சொல்றேன், இன்னொரு ஒரு வசனத்தை காட்டி கொடுக்கிறேன். நீங்கள் பச்சையான மரமாய் இந்த தண்ணீர் அண்டையின் ஓரமாவே நீங்க இருந்தீங்கன்னா துதிச்சுக்கிட்டே இருப்பீங்க, பேசிக்கிட்டே இருப்பீங்க, அந்நிய பாஷை பேசுவீங்க, ஆவியில நிரம்புவீங்க. இதெல்லாம் பண்ண பண்ண வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் வேகமா டப்புன்னு எடுத்து வாசிங்க. நேரம்.
ஓரமாய் நடப்பட்டு
அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டவன்,
தன் காலத்தில் தன் கனியை தருகிறவன்
தன் காலத்தில் தன் கனியை தருகிறவன்,
இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல்
அவன் இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான்.
செய்வதெல்லாம் பலனாய்.
நீங்க செய்ய போறதெல்லாம் இந்த வருஷம் வாழ்க்கை வாழ்க்கை செஞ்சுக்கிட்டே இருப்பா. கையை உயர்த்தி அல்லேலூயா, அல்லேலூயா. டபுள் டக்கர் ஆசீர்வாதம் உங்களுக்கு தான். அல்லேலூயா, அல்லேலூயா. நிறைய பேருக்கு புரியும், சாமி நானே இப்படி இருக்கிறேன் சாமின்ற மாதிரி இருக்கிறீங்க. அப்படி கிடையாது. படுத்திருக்கிற உங்களை கூட கர்த்தர் வேரூன்றி நிற்க வைத்து அநேகருக்கு சாட்சியாய் மாற்றுவார். கைகளை தட்டி ராஜாவுக்கு நல்ல கையை தட்டி பரலோக தேவனுக்கு உங்களை ஆசீர்வதிக்க போகிற ஒரே ஒரு தெய்வம் இயேசு மாத்திரமே. ஆமென் சொல்லலாமே. அல்லேலூயா. தப்பாமல் கனிகள் வாய்க்கால்கள் ஓரத்திலே நடப்பட்ட மரம் நானே, என் வேர்கள் தண்ணீருக்குள். நல்லா கவனிச்சிங்க. அப்படியே ஆவிக்குள்ள போக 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 நீங்க அப்படியே சாஞ்சிருவீங்க. அப்படியே உள்ள போனீங்கன்னா இயேசுப்பாவோட சத்தத்தை, மெல்லிய சத்தத்தை கேட்க ஆரம்பிப்பீங்க. இதெல்லாம் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ். அதெல்லாம் உங்களுக்கு எப்படி புரியும் தெரியல, நான் சொல்றேன். நீங்கள் ஆழமாய் ஆண்டவருக்குள் வேர் நாட்டப்பட்டவர்களாய் மாற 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 இயேசப்பா உங்கள் காது பட தெளிவாய் பேசுவார். ஆனா நீங்க என்ன பேசுவீங்க தெரியுமா? எனது தலைவன் இயேசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து பேசி மகிழ்ந்திருப்பேன். இதய தீபம் எனது தெய்வம், இரக்கத்தின் சிகரம். என்ன வார்த்தை பாருங்க. அல்லேலூயா. உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் இரக்கத்திலே மிக பெரிய சிகரமா, உங்களை மன்னிப்பதிலே தயை பொறுத்த தேவன் நம்முடைய அருள்நாதர் இயேசு கிறிஸ்து. கையை தட்டி அல்லேலூயா. இதய தீபம் எனது தெய்வம், இரக்கத்தின் சிகரம். இதய தீபம் எனது தெய்வம். எனக்கு இப்ப என்ன தெரியுமா? பார்த்து பார்த்து ரசித்து ருசித்து, பக்கத்துல பசங்க பார்த்து பார்த்து பக்கத்துல பாருங்க. ஆமா, இது மூஞ்சி என்னத்தை பாக்குதுன்ற மாதிரி இருக்கிறீங்க. நல்லா அழகா தானே இருக்கிறாங்க. ரசிங்க, பக்கத்துல இருக்கிற பார்த்து பார்த்து பக்கத்துல பார்த்துக்க, பாத்து இந்த பக்கம் பார்க்காத அந்த பக்கம் பார்த்துக்க. பார்த்து பார்த்து ரசித்து ருசித்து, பார்த்து பார்த்து ரசித்து ருசித்து பரவசம். Oh, wonderful God Jesus. Hallelujah. பரவசம் அடைவேன். இந்த மரம் இயேசுவினுடைய தண்ணீர் அண்டையில நாட்டப்பட்டதா இருக்குமே என்று சொன்னா, இந்த உலகத்தை பார்க்காது, பாவத்தை பார்க்காது, கஷ்டத்தை பார்க்காது, வேதனையை பார்க்காது, மற்ற எந்த குறையும் பார்க்காது. பார்க்கறதெல்லாம் ஒண்ணே ஒண்ணு, எனது தலைவன் இயேசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து அப்படியே ஒரு குழந்தை மாதிரி என்னை தூக்கி என்ன பண்றாரு, அப்படியே நிறைய பேருக்கு இப்பதான் சிரிப்பே வருது. ஓ, ஆமா இப்படிதான் பண்ணுவாரா? நானும் குழந்தைய பெற்றவன் தான். என் பொண்ணை தூக்கி சுமந்து சுமந்து நான் நடந்த பாதை எனக்கு தான் தெரியும். அதே போலதான் கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் தம்முடைய தோள்களிலே, தம்முடைய கால்களிலே, கைகளிலே ஏந்தி உங்களை அழகாய் அரவணைத்து உங்களை பாதுகாத்து நடத்தி கொண்ட கையை தட்டுங்க தேவச்சனமே. பக்கத்தை பார்த்து சொல்லுங்க, நீங்க பார்க்கிற அழகு, பக்கத்தை பார்த்து பேசுங்க. நீங்க பார்க்கிற அழகு, சில பேருக்கு என்ன சொன்னாலும் நாங்க அப்படிதான் இருப்போம். என்ன மாத்த முடியுமா? எங்க பாஸ்டே கிட்ட போறாரு, நீ யாரு தவள பையன்? பரவாயில்ல, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்க பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்கள் பார்க்கிற அழகை காட்டிலும் இந்த உலகத்தை காட்டிலும் நீங்கள் பார்க்க போகிற இயேசு ரொம்ப ரொம்ப அழகு. கையை தட்டி வில்சன் அழகான ஒரு பாட்டு பாடினார். மணவாளன் இயேசு ராஜாவை நான் காணவே. வாய் இருக்கிறவங்க பாடுவாங்க, இருப்பா ஸ்லோவா, நீ விட்டுறாதடா, கண்டினியூ பண்ணாத அனாயிண்டிங். இன்னும் கூட நிறைய பேர் ஏன் அவர் பா அந்த அழகை நீங்க ஒரு முறை பார்த்துட்டீங்கன்னா உண்மையிலே சொல்றேன், இந்த உலகத்தை நீங்க பார்க்கவே பிடிக்காது. உண்மையா சொல்றேன், என் அனுபவத்திலே நான் சொல்றேன். பல நேரத்துல நான் ஜெப அறைக்கு போய் ஜெபத்துல போய் உட்காரும் பொழுதெல்லாம் திடீர்னு ஒரு மேகம் இறங்கி வந்து நிற்கும், திடீர்னு ஒரு சமூகம் வந்து அப்படியே உராசும். அப்ப நான் என்னம்மா சொல்லுவேன், உண்மையா சொல்றேன், நான் வெளியே போயிடக்கூடாது ஆண்டவரே, என் ஜெப நேரம் முடிஞ்சிடக்கூடாது. உண்மையா உண்மையா அப்படிப்பட்ட ஒரு பசி தாகத்தை ஏற்படுத்தி விடுவார் பரிசுத்தாவி. கைகளை தட்டி ரைகாதா மததரததா ரேஷந்துரோரதலதா. நீங்கள் தண்ணீரண்டையிலே நாட்டப்பட்டிருப்பீர்கள் சொன்னால் வேர்களை கொடுத்து வேர்கள் அந்த தண்ணீரை சுவைக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க நீங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கான காலத்திலே உங்களுடைய கனிகளை கொடுத்து இந்த தேசத்தை நிரப்புவீர்கள். அல்லேலூயா.